வணக்கம் மக்களே. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரவுடிசம் இன் தமிழ் சினிமா, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். சமீபத்தில் அரசன் அப்படின்னு ஒரு படத்தோட ப்ரோமோ ரிலீஸ் ஆச்சு. சிலம்பரசன் அவர்கள், வெற்றிமாறன் அவர்கள் வந்து இயக்குனர். ஸோ அதை வந்து பார்த்துட்டு நிறையா பேர் வந்து வெவ்வேறு கருத்துக்களை வந்து யூடியூப்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் வந்து பதிவு செஞ்சுட்டு வராங்க. அதில் முக்கியமான ஒன்று வந்து, இது வந்து ஒரு ரியல் லைஃப் ஸ்டோரி, ஒரு ரவுடியோட ரியல் லைஃப் ஸ்டோரி அப்படின்னு வந்து பேச்சு பொருளாக போயிட்டுருக்கு. சமீபத்தில் நீங்கள் தமிழ் சினிமாவை எடுத்துக்கிட்டு, தமிழ் சினிமான்னு இல்லை எல்லா சினிமானா தமிழ் சினிமாவில் வந்து ரொம்ப பர்டிகுலராக வைலன்ஸை வந்து அதிகமாக க்ளோரிஃபை பண்ணி நிறைய படங்கள் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. வெற்றிமாறனோட படங்கள் எல்லாமே வந்து வைலன்ஸை வந்து அதிகமாக க்ளோரிஃபை பண்ணுறது தான். ஆனால் எனக்கு வந்து வெற்றிமாறன் அவர்களை வந்து ரொம்ப பிடிக்கும். அவரோட படங்கள் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த ஃபார் எக்ஸாம்பிள் வடச்சென்னை எடுத்துப்போமே. வடச்சென்னை வந்து ஒரு ரவுடி படம், கரெக்டாக? ஒரு ரவுடி கேங்குள்ளே நடக்கிற ஒரு கேங் வார். அது என்னதான் ரவுடி படமாக இருந்தாலும் எனக்கு வந்து அந்த படம் பிடிச்சிருந்துச்சு. அதில் படத்தில் வந்து பெருசாக எனக்கு விமர்சனம் கிடையாது. ஆனால் அரசனில் வந்து எனக்கு பிரச்சனை இருக்குது. ஏன்றது சொல்கிறேன். அரசன் படம் ஒருவேளை இன்னும் படம் ரிலீஸ் ஆகலை, படம் ஷூட்டிங் இன்னும் பெருசாக ஆரம்பிக்கல. ஒருவேளை மயிலாப்பூரை சேர்ந்த ஒரு ரவுடி இருந்தார், சிவகுமார் அப்படின்னு. அவர் கடந்த 4 வருடங்களுக்கு முன்பு வெட்டி கொலை செய்யப்பட்டார். ஆல்ரெடி வெற்றிமாறனும் மயிலாப்பூர் சிவகுமாரும் சந்திச்சுக்கிட்டு பேசியிருக்காங்க படத்துக்காக. அவரோட கல்யாணத்துக்கெலாம் வந்து வெற்றிமாறன் போயிருக்கார். ஸோ அதனால் அந்த கதையாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ என்ன பிரச்சனைனா, நீங்கள் வந்து ரவுடிசமை பற்றி படம் எடுக்கலாம். ரவுடிசமை பற்றி படம் எடுத்துட்டு கடைசியில் வந்துட்டு கத்தி எடுத்தால் கத்தியால் தானே சாவு அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜை கொடுத்துட்டு படம் முடித்தா பரவாயில்ல. நீங்கள் ரவுடிசத்தை க்ளோரிஃபை பண்ணி எப்போ படம் எடுக்கிறீங்களோ அதோட பிரச்சனை வந்து ரொம்ப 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 தீவிரமான ஒரு பிரச்சனை. ஏன்னா நீங்கள் இப்போ கூட ஒன்றும் இல்லைங்க, யூடியூப் சேனல் போய் அந்த ரவுடி பேர் அடித்து பாருங்களேன். எத்தனை பேர் அண்ணன் லயன், அண்ணன் சிங்கம், மாவீரன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எத்தனை பேர் ரீல்ஸ் போட்டிருக்காங்கன்னு பாருங்க. ஒரு ரவுடியை வந்து தலைவனா, ஏதோ பெரிய தியாகியா, ஏதோ வீரனா கொண்டாடுற ஒரு இளைஞர்கள், அதுவும் எல்லாம் அந்த சின்ன பசங்க, 15லேருந்து 25 வயசு பசங்க, அந்த மாதிரி ஒரு கூட்டம் இருக்குது. அப்போ நீங்கள் வந்து ரவுடிசத்தை க்ளோரிஃபை பண்ணி ஒரு படத்தை எடுத்தீங்கன்னா அது இந்த சமூகத்துக்கு எவ்வளோ பெரிய சீர்கேடு. ஏதோ இல்லை, டைகர் அபிலாஷ்னு ஏதோ ஒருத்தர் இருக்கான் யூடியூப்பில், 1.1 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ்ன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக இதுதான், இந்த ரவுடியை பற்றி தான் ஃபுல்லாக வந்து வீடியோ ரீல்ஸ் போட்டுட்ருப்பான்.
அப்போ 1,00,000 பேர் அவனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்கன்னா, அப்போ அந்த 1,00,000 பேர் இந்த ரவுடியை வந்து தலைவனாவோ இல்லை மாவீரனாவோ வந்து ஏற்றுக்கொள்ளும் நபர்கள், கரெக்டாக? அப்போ 1,00,000 பேர் தே பொட்டென்ஷியல் கில்லர்ஸ். எவன் ஒருத்தன் ரவுடியை வந்து பெரிய ஆள், அண்ணன், சிங்கம் அப்படின்னு சொல்லி சுற்றிட்டு இருக்கானோ அவன் வந்து பொட்டென்ஷியல் கில்லர், அவன் ஒரு கொலைகாரன். அதுக்கப்புறம் சொல்லுவாங்க அவர் வந்து எல்லாருக்கும் உதவி செய்வார். எல்லா ரவுடிங்களுக்கும் கொடுக்குற பட்டம் இதான். எல்லாரையும் கொலை செய்வார், 20 பேரை கொலை பண்ணியிருப்பார். ஆனால் சுற்றி இருக்கிற மக்கள்லாம் வந்து அவர் நல்லா வச்சிருப்பார். என்னடா லாஜிக்? 20 பேரை இருக்கிறதுலே one of the deadliest sin என்ன தெரியுமா? பாவங்கள்லேயே வந்து இருக்கிறதுலே மோசமான பாவம் வந்து ஒருத்தனை கொலை செய்கிறது. என்ன மாதிரியே ரத்தமும் சதையும், என்ன மாதிரியே ஒரு தாயால் பெற்றெடுக்கப்பட்ட ஒரு ஆளை நான் போய் கொலை பண்ணுறேன்னா அதோட இருக்கிறதுலே டெட்லியஸ்ட் சின்னு இந்த உலகத்திலே கிடையாது. அது மாதிரி ஒரு 20-30 பேரை கொலை பண்ண ஒரு கொலைகாரனை தலைவனா கொண்டாடுற கூட்டம் இருக்கிறப்போ நீங்கள் அதை வந்து ப்ரொமோட் பண்ணீங்கன்னா படமா, அது எவ்வளோ பெரிய தப்பு. நீயா நானா நடந்துச்சு ஏதோ ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ இந்த மாதிரி புள்ளிங்கோலாம் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அண்ணன், எங்கள் ஊரில் ஒரு அண்ணன் இருந்தார் ஏரியாவில், வேலைக்கே போக மாட்டார், சும்மா அப்படியே சுற்றின்னு இருப்பார், அவரை பார்த்து எல்லாம் பயந்து காசு கொடுப்பாங்க, அம்மா கெத்தாக சுற்றணும் ஏரியாவில் அப்படின்னு. இதில் என்னடா கெத்து? எனக்கு புரியல. உன்னை பார்த்து மரியாதையாக ஒருத்தன் கையெடுத்து கும்பிட்டா அது கெத்து. ஒருத்தவனை பார்த்து ஒருத்தன் பயந்து போய் காசு கொடுக்குறான்னா அது எப்படி கெத்துன்னு இவங்க பார்க்குறாங்கன்னு தெரில. அதுக்கப்புறம் அதுக்கு எதிர்க்க வந்து ஒருத்தர் சொன்னார், தம்பி இது மாதிரிலாம் பண்ணிங்கன்னா செத்துருவப்பா, கத்தி எடுத்தாலும் கத்தியால தான் சாகு, அப்புறம் என்னப்பா பண்ணுவேன்னா அண்ணா செத்தாலும் கெத்து குறையாதுனே அப்படின்றாங்க. இந்த மாதிரி மனநிலை இருக்கிறப்போ நீங்கள் வந்து ரவுடிசத்தை வந்து பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டு அப்படியே ப்ரொமோட் பண்ணிங்கன்னா அவ்வளோதான். தமிழ்நாட்டில் வந்து சமீபமாக இந்த யங் மர்டரர்ஸ் வராங்க, இளம் வயசுலேயே கொலைகாரராக மாறுபவர்கள். இந்த 15 வயசுலேருந்து 20 வயசு. நீங்கள் சிவகங்கை மாவட்டத்துக்குலாம் போனீங்கன்னா சுல்லான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கும்பல் சுற்றிட்டு இருக்கு கொலை பண்ணிக்கிட்டு. அதான் இன்ஸ்டாகிராம்லேயே போஸ்ட் பண்ணுறாங்க கொலை பண்ணிட்டு, நாங்கள் கொலை பண்ணிட்டோன்னு. ஸோ அந்த மாதிரி ஒரு நிலைமையில இருக்குது தமிழ்நாடு. நீங்கள் அதான் சொல்கிறேன்ல, அவன் போய் ஒரு படத்தை பார்த்தானா அப்பா அப்போ வந்து கொலை பண்ணால் நம்மளெல்லாம் கெத்தாயிரும், 20-30 பேர் நம்ம பின்னாடி சுற்றுவாங்க, நம்ம கெத்தா அப்படியே ஏரியாவில் சுற்றிட்டு இருக்கலாம்னு சொல்லிட்டு போய் கொலை தான் பண்ணுவான். அவன் கொலை தான் பண்ணுவான்.
அதான் சொல்கிறேன், இப்போது எனக்கு அரசன் வந்து எந்த மாதிரியான படம்னு தெரியல. ஆனால் சப்போஸ் அரசன் வந்து சப்போஸ் அந்த ரவுடியோட கதையாக இருந்துச்சுன்னா ரொம்ப மோசம். அதுக்கப்புறம் அதான் சொல்கிறேன்ல, 1,00,000 பேர் வந்து அந்த ஆளை கொண்டாடிட்டு இருக்காங்க. யூடியூப்பில் மட்டும் தெரிஞ்சு, அவன் ஏரியாக்கெல்லாம் போனால் எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியாது. அப்போது சப்போஸ் அரசன் வந்து அந்த ரவுடியோட கதையாக இருந்துச்சுன்னா முடிஞ்சு, எல்லாரும் அதுக்கப்புறம் உட்காந்து ரீல்ஸாக அனுப்பிச்சிட்டு இருப்பாங்க, எங்கள் அண்ணன் பத்தல, எங்கள் அண்ணன் யார் அப்படி இப்படின்னு. நீங்கள் சொல்லலாம், படத்தை படமாக பார்த்துட்டு போங்க தம்பி, அவங்க வந்து ரவுடி பசங்களை வச்சு படம் எடுத்தால் என்ன, அரசியல்வாதி வச்சு படம் எடுத்தால் என்ன, நமக்கு என்ன அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் படத்தை படமாக மட்டும் பார்க்குற ஒரு கூட்டம் இருந்தாலும் படம் தான் நிஜம்னு நினச்சி தற்குறித்தனமாக சுற்றுற கூட்டம் இன்னும் இருக்க தானே செய்யுது. யோசிச்சு பாருங்களேன், முன்னாடி இருந்த தமிழ்நாட்டுக்கும் இப்போ இருக்கிற தமிழ்நாட்டுக்கும், முன்னாடிலாம் எப்போ ரவுடி ஆவாங்கன்னா ஒரு 30-40 வயசு இல்லை, அப்படி தான் ரவுடி ஆவாங்க. 15 வயசு 14 வயசு பையன் கத்தி எடுத்து ஒருத்தனை வெட்டுறான் அப்படின்னா அதோட இன்ஃப்ளூயன்ஸ் எங்கேருந்து வருது? படம். படத்துல இருந்து அப்படியே ரீலை கட் பண்ணி ரீலாக 30-30 செகண்டாக ஃபயர் விட்டு ஃபயர் விட்டு ஃபயர் விட்டு இன்ஸ்டாகிராம்லேயோ யூடியூப்லையோ போடுறாங்க. அதை பார்த்து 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 இதான் மாசு போல நினச்சி கத்தி எடுத்துன்னு போய் வெட்டிடுறாங்க. இது நடக்குது மக்களே. சென்னையில் வேணால் நடக்காமல் இருக்கலாம் அந்த மாதிரி பசங்களை. கிராமப்புறங்களில் அந்த மாதிரி ஈஸியாக இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறாங்க பசங்க. ஈஸியாக இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி போய் வெட்டுறாங்க. அது எவ்வளோ பெரிய சமூக பாதிப்பு அது. ரொம்ப ரொம்ப தப்பு. அதனால தான் வந்து அரசன் படம் நார்மலாக ஒரு கேங்ஸ்டர் படமாக இருந்தால் பிரச்சனை கிடையாது. நீங்கள் ஒரு ரவுடியோட லைஃப் ஸ்டைல் எடுத்தீங்கன்னா ரொம்ப ஆபத்து. அவ்வளோதான் மக்களே, இதை பற்றி பேசணும்னு நினச்சேன். ஏன்னா இப்போ நீங்கள் எடுத்து பாருங்களேன், ஒவ்வொரு ஏதாவது கொலை நடக்குது, அரசியல் கொலையாக இருக்கட்டும் இல்லை எந்த கொலையாக இருக்கட்டும், இப்போலாம் வந்து சும்மா கெத்துக்காக கொலை பண்ணிட்டு சுற்றிட்டு இருக்காங்க. நான் தான் ஏரியாவில் மாசாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கத்தி எடுத்துகிட்டு போய் கொலை பண்ணுறது. கேக்கு நம்மளாம் பர்த்டே செலிப்ரேட் பண்ணால் எப்படி கேக் கட் பண்ணுவோம்? இந்த பிளாஸ்டிக் கத்தி கொடுப்பாங்க, அதை வச்சு இவ்வளோ பெரிய அருவாளை வச்சுட்டு போய் கேக் கட் பண்ணுறான். இதெல்லாம் எங்கேருந்து வருது? எல்லாம் படம் தான். அதான் இன்ஃப்ளூயன்ஸ். இதுதான் பிரச்சனை. இதை பற்றி தான் பேசணும்னு நினச்சேன். தயவு செஞ்சு பசங்களை வந்து தயவு செஞ்சு பார்த்து வளங்க. ஃபோன் கொடுங்க, நான் ஃபோனில் என்ன பார்க்குறாங்கிறத அப்சர்வ் பண்ணிகிட்டே இருங்க. அது ரொம்ப முக்கியம். எந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்றது பாருங்கள். நண்பர்கள் தான் வந்து வாழ்க்கையை வந்து டிசைட் பண்ணுறது. நல்ல நண்பர்கள் கூட இல்லைன்னா அந்த பையன் அழிஞ்சான், முடிஞ்சு சோழி, அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப முக்கியம் வந்து நண்பர்கள். இந்த சினிமாவில் கேவலமான டைலாக்லாம் வரும், நண்பனில் எதுமா நல்ல நன்மை கெட்ட நன்மை, நண்பனாலே நல்லா வந்தானே, அதெல்லாம் நம்பாதுங்க. நல்ல நண்பர்கள் தான் முக்கியம்.
நல்ல மாதிரியே இருப்பான், முதுகில் குத்திடுவான். அந்த மாதிரி நண்பர்கள்லாம் வச்சுக்காதீங்க. நீ தப்பு பண்ணால் தப்புடான்னு சொல்கிற நண்பர்களை வச்சுக்கோங்க. அதான் நல்லது. இந்த மாதிரி பொறுக்கித்தனமாக கத்தி எடுத்துன்னு சுற்றுற பசங்கிட்ட தயவு செஞ்சு சேராதீங்க. உங்கள் பசங்களையும் சேர விடாதீங்க. நல்லா படிக்க வைங்க. அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் வாழ்க்கைக்கும் நாட்டுக்கும் நம்ம சுற்றி இருக்கிற எல்லாருக்கும் அதான் வந்து நன்மை பயக்கும். அவ்வளோதான் மக்களே, மிச்சத்தை இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.